அடிக்கிறதெல்லாம் விட்டு வந்து ஒரு கவர்ச்சிக்காக வேண்டி பொய் சொல்றது, இது யாருக்கும் தெரியாது. எத்தனை தலைமுறை எல்லாம் தெரியாது. பல லட்சம் வருஷங்கள் ஆயிருக்கலாம், பல்லாயிரம் வருஷங்கள் ஆயிருக்கலாம். இப்படி இத்தனை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு இடையில, அது லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு இடையில ஏராளமான தூதர்களை அல்லாஹ் அனுப்புறான். எந்த மாதிரி நேரத்தில் அல்லாஹ் தூதர்களை அனுப்புவான்னு கேட்டா, அதாவது ஒரு தூதர் வர்றாரு, மெட்ராஸுக்கு ஒரு தூதர் வர்றாருன்னு வைங்களேன். இப்ப ஒண்ணு வரப்போற வரமாட்டாரு, ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி வந்து அவர் நல்ல அல்லாஹ் மட்டும் வணங்குங்க, மத்ததெல்லாம் வணங்காதீங்க, ஒரு கடவுளை தான் நீங்க வணங்கணும் அப்படின்னு ஒரு போதனை செஞ்சு மூத்தா போயிடறான்னு வைங்க. கொஞ்ச நாள் சின்ன என்ன செய்வோம் தெரியுமா, நம்ம அவரையே கடவுளாக்கி போடுவோம். அந்த தூதர் வந்து அல்லாஹ் மட்டும் வணங்குன்னு சொல்லிட்டு போனார்னா அவர் மூத்தா போன பிறகு என்ன செய்வோம், அவர் படத்தை அப்படி வரைவோம், அவரை கும்பிட ஆரம்பிப்போம், நீங்க தான் கடவுளுமோ. அப்ப ரெண்டு கடவுள் ஆகி போயிடும். இப்ப நம்ம திரு திருக்கு இன்னொருத்தர் வருவார், அவர் போதனை ஒழுங்கா இருக்கிற வரைக்கும் இன்னொரு ஆள் தேவைப்படாது. ஒரு தூதர் வந்த பிறகு அந்த சமுதாயத்துக்கே தொடர்ந்து தூதர்கள் வந்திருக்கிறாங்க. இதுல ரொம்ப கேடு கட்டவங்க இந்த இஸ்ரவேலர்கள் வருவாங்க, நிறைய தூதர்கள் அவங்களுக்கு. ஏன்னா அடுத்த நிமிஷம் மாறிடுவாங்களாம். ஒரு தூதர் வந்துட்டு போனவுடனே இசாக்கு ஒரு தூதர், அது பாக்கியம்னு சொல்லிட்டு இருப்பானுவ. எவ்வளவு கெட்டு இருந்தா அல்ல அப்படி தொடர்ந்து அனுப்பிட்டே இருப்பான். இஸ்ஹாக்குன்னு ஒரு தூதர் அல்ல அனுப்புறான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட். இஸ்ஹாக்கு முடிஞ்சவொடனே அவர் மகன் யாக்கூபும் தூதர், அவரும் போய் சொல்லி பாக்குறாரு. யாக்கூபுக்கு அப்புறம் அவர் மகன் யூசுஃபும் அவர் ஒரு தூதர். இப்படி அந்த பாரம்பரியத்துல சுலைமானு தாவூதுன்னு நிறைய வர்றாங்க. ஈசா வரைக்கும் வர்றாங்க, யஹ்யா சக்கரியா வரைக்கும் வர்றாங்க. எல்லாம் அவங்களுக்கு தான். அப்ப இப்படி அடுத்தடுத்த தலைமுறையில கெட்டு போனவன்லாம் இருக்காங்க. கொஞ்சம் காலத்துக்கு பிறகு கெட்டு போறவனு இருக்கான். அவன் எப்படி எல்லாம் கெட்டு போறான் அதுக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் தூதர்களை அனுப்புவான். அந்த மாதிரி அல்லாஹ் அனுப்பிய தூதர்கள்ல கடைசியாக அனுப்பப்பட்ட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க முதல் மனிதர் யாரும் நினைச்சிடக்கூடாது, முதல் தூதர் யாரும் நினைச்சிடக்கூடாது. இவங்க செஞ்ச இதே வேலையை இதுக்கு முந்தி ஏராளமான பேர் செஞ்சிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வேலையை அந்த உலகத்துல வந்து செஞ்சாங்களோ அந்த வேலையை, ஒரு கடவுள் கொள்கையை, அந்த கடவுளை வணங்கணும் என்பதை, ஒரு கடவுளை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது என்பதை, கல்லு மண்ணு கழுத குதிரையில கும்பிடக்கூடாது என்பதை எல்லாம் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முந்தி இன்னும் ஏராளமான அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட அத்தனை பேரும் செஞ்சிருக்கிறாங்க. இதுதான் அந்த மனித குலத்தினுடைய சுருக்கம். இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டா போதும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுக்கு வருவதற்கு இந்த அளவுக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு ஜோடி அல்லாஹ் படைச்சான், அதுல நிறைய பல்கி பெருகுனாங்க. பிறகு பிறகு தூதர்கள் அனுப்பிக்கிட்டே வந்தான். அந்த தூதர்களுக்கு பிறகு கெட்டு போயிட்டான் மனுஷன். மறுபடியும் இன்னொரு தூதரு, மறுபடியும் இன்னொரு தூதரு, ஒரு சமுதாயத்துக்கு ஏழு எட்டு தூதரு, பல சமுதாயத்துக்கு பல தூதரு, மொழி வாரியாக தூதரு, மாநில வாரியாக தூதரு, நாடு வாரியாக தூதரு, இப்படி எல்லாம் அல்லாஹ் என்ன செஞ்சான், அனுப்பி வச்சுக்கிட்டே இருந்தான். ஒரு காலத்துல இந்த பல நபிமாரெல்லாம் இருந்திருக்கிறாங்க. இப்ராஹிம் நபி காலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ராஹிம் நபி இங்க தூதரா இருந்தாரு. இன்னொரு ஏரியாவுல வந்து அதே காலத்துல வந்து லூத் நபி என்ன செஞ்சாரு? அவர் இன்னொரு பக்கத்துல தூதரா இருந்தாரு. ஒரே காலத்துல ஜக்கரியா நபி ஒரு பக்கம் தூதரா இருக்கிறாரு, அதே காலத்துல ஈசா நபியும் தூதரா இருக்கிறார். Quran ல வருது. ஒரு காலத்திலே மூசா நபியும் ஹாரூன் நபியும் ஒரே சமுதாயத்துக்கு ரெண்டு பேரும் ரெட்டை தூதரா இருந்திருக்கிறாங்க. அதே மூசா நபி காலத்துல ஷுஐப் மாமனார் இன்னொரு பக்கத்துல தூதரா இருந்தாரு. ஒரு காலத்துல எத்தனை தூதர்னு பாருங்க. அந்த தூதுத்துவத்துக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதுத்துவத்துக்கும் வித்தியாசம் என்னன்னா, அவங்க எல்லாம் ஒரு சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரம்தான் அவ இன்டர்நேஷனல் தூதர். அவங்களை அனுப்பின பிறகு மொழி வாரிலாம் கிடையாது, அகில உலகத்துக்கு அவங்க தான் தூதர். கியாம நாள் வரைக்கும் அவங்க தான் தூதர். வேற ஒரு தூதர் வர்றதுக்கு எந்த வாய்ப்பு சான்ஸும் கிடையாது. அதெல்லாம் தூதர் ஆகுறாங்கல்ல அந்த டாபிக்ல அதை கொஞ்சம் விவரமா விளக்குவோம். ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு ஒரு நபி வர முடியுமா முடியாதாங்கிறத நபி ஆகுவாங்க நாற்பதாவது வயசு வரலாறு அந்த இடத்துல நான் விரிவா சொல்லிடுறேன். இப்ப மனித குலத்தினுடைய வரலாறு இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு வந்துடலாம். இப்ப நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு வந்துருவோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமது, அவங்களுடைய பெயர் முகமது. இந்த முகமது என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தூதராக அனுப்புனான்ல, அல்லாஹ் எந்த ஊர்ல பிறக்க செய்தானோ அந்த ஊர்ல அல்லது அந்த பகுதியில வாழ்ந்த மக்கள் எந்த மாதிரி எல்லாம் கெட்டு போயிருந்தான் அந்த காலத்தை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வரணும். அப்பதான் இவங்க என்ன பாடுபட்டிருப்பாங்கன்னு உங்களை விளங்க முடியும். சும்மா பிறந்தார் வளர்ந்தாருன்னா அதுல ஒண்ணுமே கிடையாது. அது என்ன மாதிரியான மக்கள்கிட்ட வந்து என்ன மாதிரி மாற்றினாங்கன்னு தெரிகிறதா இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிற அந்த நேரத்துல அந்த சமுதாயம் எப்படியெல்லாம் இருந்துச்சு, என்னென்ன மாதிரியான பழக்க வழக்கம், என்னென்ன மாதிரியான வணக்க வழிபாடு, என்னென்ன மாதிரியான கொள்கை, இதுகெல்லாம் எப்படி இருந்துச்சு என்பதை அந்த காலத்தை நம்ம வந்து கண்ணு முன்னாடி கொண்டு வந்துடணும். அதுல ஒரு ரெண்டு மூணு எல்லாருக்கும் தெரியும். என்ன தெரியும்? பொம்பளை பிள்ளை உசுரோட போச்சாங்க, ஒரு ரெண்டு மூணு விஷயம் தெரியும். இந்த ரெண்டு மூணோட இல்ல, அவங்க எந்த அளவுக்கு மூட்டியமா இருந்தாங்கன்னா அதை கேட்கும்போது நமக்கு சிரிப்பு வரும். அவ்வளவு ஒரு கிறுக்கநூலா இருந்திருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்பட்ட அந்த காலத்துல ரொம்ப ஒரு மூட்டிகமும் மூட பழக்க வழக்கமும் அதை பார்ப்பவர்களும் கேட்பவர்களும் எள்ளி நகையாடக்கூடிய அளவுக்கு ஒரு காட்டுமிராண்டிங்கிறம அப்படி ஒரு சமுதாயத்திலேயாக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறாங்க. அது என்னென்ன என்பதை வகைப்படுத்தி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறணும். முதலாவது அந்த காலத்தை பற்றி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த காலத்தை பற்றி திருக்குர்ஆன்ல நான் சொல்ற இந்த சம்பவங்கள் எல்லாம் அந்த அதிகாலை நேரம் சுபுவுக்கு பின்னேன்று நாவரணிமா படிப்பாரு, அது மாதிரி கதையா இருக்காது. நாவரணிமா சொல்லுவார்ல, அதிகாலை ரசூலுல்லாஹ் சுபு தொழுதுட்டு போவாங்களாம், போகும்போது கரெக்டா ஒரு கிளவி குப்பை வச்சு ரெடியா இருக்குமா, அப்படி கரெக்டா கொட்டுமா, ஒரு நாள் குப்பை கொட்டலையா, என்னம்மா குப்பை கொட்டலன்னு போய் கேட்டாங்க ரசூலுல்லாஹ்.
உடம்பு சரியில்லைன்னுச்சான், ஒன்னு துவா செஞ்சாங்களா Islam த்துக்கு. இது இதெல்லாம் வந்து எந்த பள்ளிவாசலும் சுபுக்கு போனாங்க, அங்க பள்ளிவாசல் காபத்துல்லாவுக்கு போக முடியல, ஒளிஞ்சுக்கிட்டு மறைஞ்சுக்கிட்டு அங்க ரகசியமா அறுக்கமுடைய வீட்டுல பிரச்சாரம் நடக்குது. இவ கதை ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கிறதுக்காக வேண்டி, இது எந்த Quran லயும் இப்படி கிடையாது, எந்த Hadhees கிதாப்லையும் கிடையாது, இது கவிஞனுடைய கற்பனை. இப்படிப்பட்ட கற்பனையை நான் சொல்ல மாட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கக்கூடிய காலம் எப்படி இருந்தது என்பதற்கு திருக்குர்ஆனிலிருந்து உங்களுக்கு ஆதாரத்தை காட்டுவோம். வசன நம்பரோட நோட் பண்ணிக்கலாம் நீங்க. ஏன்னா இது ஒரு டெக்ஸ்டா இருக்கட்டுங்கிறதுக்காகத்தான் இதை நம்ம இது பண்ணியிருக்கிறோம். அது மாதிரி Hadhees கள்ல சொல்லும் பொழுது Hadhees நூலையும் Hadhees உடைய எண்ணையுமே நம்ம சொல்லுவோம். இந்த விஷயம் அந்த காலத்துல இருந்துச்சு என்பதற்கு இந்த நூலில் இத்தனை நம்பர் Hadhees வந்து ஆதாரமா இருக்குங்கிற சான்றுகளோட தான் இதை சொல்லுவோம். முழு வரலாறுமே சான்று இல்லாத கற்பனைகள் என்னென்ன கலந்திருக்கு அதுகளையும் இது பொய்ங்கிறது அடையாளம் காட்டிடுவோம். அந்த வகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த காலத்துல என்ன மாதிரி எல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுல இருந்து ஆரம்பிப்போம். குழந்தை பிறந்துருச்சுன்னா பொம்பளை புள்ள பிறந்தா அதை வந்து உசுரோடையே புதைச்சு போடுவாங்க. பொம்பளை புள்ளைங்கிறது வந்து நம்ம காலத்துல டவுரி இருக்குதே, அந்த மாதிரி டவுரிக்கு எல்லாம் அவங்க செய்யல. நல்லா விளங்கிக்கிறேன்னு. பொம்பளை புள்ளை இப்போ உசுரோட காலி பண்ணதான் செய்யறாங்க. இப்ப எதுக்கு காலி பண்றான்னு சொன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியல. பெருசா வளர்ந்தா ஒரு லட்ச ரூபாய்க்கு நம்ம எங்க போறது, ஐம்பது கிலோவுக்கு எங்க போறது, இதெல்லாம் கணக்கு பண்ணிக்கிட்டு குழந்தையில சமாதி ஆக்கிறோமே அப்படி செய்யறான் இன்னைக்கு. அன்றைக்கு என்ன நிலைமைன்னு கேட்டா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஒய்தா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா லல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தா. அதாவது பெண் குழந்தை பிறந்ததாக ஒரு செய்தியை ஒரு இடத்துல சொல்லப்படுமையானால் லல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தா, அவன் முகம் வந்து கருத்து விடுகிறது. எதனால கருத்துறது தெரியுமா? எத்தவாரா மினல் கௌமி மின் சூயிமா புஷ்ஷிரபிகி. இந்த செய்தியை கேட்ட உடனே சமுதாயத்திலிருந்து அவன் மறைந்து வாழ ஆரம்பிக்கிறானா. அதாவது ஒரு வெட்கமான ஒரு காரியமா இருந்திருக்குது. வேற கல்யாணம் பண்ணி குடிக்க கஷ்டம் எல்லாம் கிடையாது. அதாவது ஒருத்தன் தப்பு செஞ்சுட்டான்னு வைங்களேன், பிக் பாக்கெட் அடிச்சு மாட்டிக்கிட்டான், சமுதாயத்துல வருவானா? ஒருத்தன் பிக் நல்ல மனுஷன் மாதிரி வந்துகிட்டு இருக்காங்க, ஒரு நாள் பிக் பாக்கெட் அடிச்சுட்டான், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, இந்த பக்கமே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வரமாட்டான், இந்த சம்பவத்தை மறந்த பிறகு நம்ம மூஞ்சில முழிப்பான். இது ஒரு கேவலமான ஒரு காரியத்தை ஒருவன் செய்து விட்டால் எப்படி மக்கள்கிட்ட வருவதற்கு இப்படி பின்வாங்கி பயந்து ஒளிஞ்சி மறைஞ்சு வாழ ஆரம்பிப்பானோ, அதே மாதிரி பொம்பளை புள்ள பிறஞ்சோன்ன ஊரே கேள்வி பண்ணிருக்காங்க, எதுக்கு மறைஞ்சு வாழணும், இந்த பொம்பளை புள்ள பிறந்திருக்காமல, இப்படின்னு ஒரு கேலித்தனமான ஒரு விமர்சனம் இருந்ததுனால இவங்க எவ்வளவு கிறுக்கணும்னு பாருங்க. அட பொம்பளை பிள்ளை பிறந்தா புதைச்சாண்டா கூட ஒரு பெரிய கொடூரம் இல்ல, கொடூரத்தோடு நின்று போயிரும். இவன் என்ன நினைக்கிறான்னா, பெண் குழந்தை பிறந்தது வந்து ஒரு பயங்கரமான ஒரு கேவலமான ஒரு இழிவான ஒரு காரியத்தை அவன் செஞ்சிட்ட மாதிரி அதை வந்து ஒரு கேலிக்குரியதாக, பரிகாசத்துக்குரியதாக, அவமானத்திற்குரியதாக ஒருவன் கருதி இருக்கிறான் என்று திருக்குரான் சொல்லுது. அப்ப இது இதுல எதுக்கு சொல்ல வரேன்னா, பெண் குழந்தையை புதைத்தார்கள் என்பது நீ நிறுத்திக்கிற கூடாது. பொம்பளை பிள்ளை பிறக்கிறதுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? இவனா உண்டாக்குறான்? ஒருத்தன் நினைச்சா பொம்பளை பிள்ளையாகவோ நினைச்சா ஆம்பளை பிள்ளையா பெற முடியுமா? இதுல யாருக்கு எந்த பங்கு இல்லைன்னு கூட இந்த இல்மு கூட அவனுக்கு இல்லை, இந்த அறிவு கூட அவனுக்கு இல்லை. அது மாத்திரம் அது பிறந்து போச்சு, கட்டி கொடுக்க கஷ்டமா இருக்குன்னு சொன்னான்னா கொடூரமானவன்னு சொல்லலாம். இவன் எவ்வளவு கூமுட்டையா இருந்திருக்கிறாங்கன்னு கேட்டா, பொம்பளை புள்ள பிறந்தோன்னு ஒளிஞ்சிடணும், வெளியே வரவே கூடாது, வெளியில வந்தா தலகாட்ட முடியாது. என்ன தலகாட்ட